நமஸ்காரம், ஆத்மா நமஸ்காரம் அனைவருக்கும். வேலூர் வேலூர் மாவட்டம் கேவிகுப்பம் தாலுக்கா கொசவன்புதூர் கிராமம். கொசவன்புதூர் கிராமத்தில் அமைந்துள்ள மலை சிவானந்த மலை என்று பெயரையிட்டு இங்கே மரங்களும் செடிகளும் ஆசிரமம் வளர்ந்திருக்கின்றன. அனைத்து வித்தியார்த்திகளும் சகோதரி சகோதரிகளும் எந்நேரம் வந்தாலும் இங்கே தவம் செய்ய எல்லா வசதிகளும் உண்டு. உங்களுக்காக நான் உங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். என்ஆர் எத்திராதுலு, என் பேர் என்ஆர் எத்திராதுலு, கொசவன்புதூர். எனக்கு நாலு பிள்ளைங்க ஒரு பொண்ணு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் சாமி சொன்ன மாதிரி கடமை முடிஞ்சிட்டா ஒதுங்கிக்கோன்னு சொல்லியிருக்காரு. அந்த கடமை முடிஞ்சு பந்தத்தை விட்டுட்டு இந்த மலை அடியில் வந்து உங்களுக்காக நான் எல்லா வசதியும் பண்ணி இருக்கிறேன். முப்பது முப்பது ஆண்டாக நான் இந்த தவத்தில் தவம் பண்ணி இருக்கிறேன். சிவானந்தர் ஏதோ ஒரு நன்மை எனக்கு செய்து கொண்டிருக்கிறார். அதை நீங்களும் பரிமாறிக்கொண்டு இங்கு வந்து தவம் செய்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த சாமி உங்களுக்கு ஒத்துழைப்பார். என் உடம்பு நிலையெல்லாம் நல்லா இருக்குது. இந்த தவம் செய்ய செய்ய என் சிவானந்தர் என்னை நேராக வந்து பார்த்தது போல என் கண் காட்சி இருக்குது. நல்லா நல்லபடியாக உடம்பெல்லாம் இருக்கும், தூக்கம் வரும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நினைச்சது நிறைவேறும். அதனால் நீங்கள் அனைவரும் இங்கே எப்போதும் இங்கே வரலாம். நான் இங்கே காத்து கொண்டிருப்பேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் இங்கே இல்லை. சமையல், சாப்பாடு, படுக்க எல்லாம் எல்லா வசதியும் உண்டு. தாங்கள் எப்போதும் வரலாம். உங்களுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். சாமி கொள்கை பிரகாரம் சாமி சொன்ன மாதிரி சிலர் இருக்கிறாங்க, சிலர் இல்லை. தாடி ஒரே முடிகிடா அதுவாக விழுந்தா தோஷம் இல்லை, நீயா எடுக்காதன்னு சொல்லியிருக்கிறார். வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு அந்த வெள்ளை ஆடை போலவே உன் மனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வசதி இல்லாதவர்கள் இருந்தால் வசதி இருக்கிறவங்களோ எல்லாம் சேர்ந்து அவங்களும் சேர்த்துக்கின்னு அவங்களுக்கும் துணியும் உணவு கொடுன்னு சாமி சொல்லியிருக்கிறார். அதை போல் நான் இங்கே கொசவன்புதூர் ஆசிரமம் சிவானந்தன் பேரை வச்சு இங்கே அது போல் நடத்தி கொண்டு இருக்கிறேன். யாரையும் பணம் கிணம் எதிர்பார்க்கறதில்லை. அவங்களா கொடுத்தால் வாங்குவோம், இல்லைன்னா இல்லை. சாப்பாடுக்கோ எதுக்குமே கேட்பதில்லை. நீங்கள் வந்து எப்போ வந்தாலும் இங்கே தவம் செய்யலாம், எத்தனை நாளாவது இருக்கலாம். இங்கே இயற்கை நல்லா இருக்குது. மரங்கள் அனைத்து மரங்களும் இருக்குது இங்கே. எல்லாமே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எது எது எந்தெந்த காலத்தில் இருக்குதோ எல்லாமே சாப்பிடலாம். வித்தியார்த்திகளுக்காக மரம் நட்டுருக்குது. இப்போது ஒரு மரம் வந்து பேரிச்சி பழம் மரம் வச்சிருக்குது. இப்போ ஆறு கொலை ஆறு த கொலை தள்ளி இருக்குது. எல்லாம் உங்களுக்காக தான். நம்ம வந்து என்ன வியாபாரம் பண்ணுறது விற்கிறது எல்லாம் கிடையாது. நம்ம வர்ற வித்தியார்த்திகளும் சாப்பிட்லாம் நான் வேண்டிக்கிறேன் உங்களை. நீங்கள் எப்போ வந்தாலும் பரவாயில்ல, சாப்பாடும் ஃப்ரீயாக சாப்பிட்லாம், எந்த ஒரு இதுவும் இல்லை. தங்கிறதுக்கு பாய் தலைக்காணி எல்லாம் இருக்குது, எந்த வசதியெல்லாம் நல்லா இருக்குது. தவம் தவம் பண்ண நல்லா வசதியாக இருக்குது. நீங்கள் எல்லாம் அதை வந்து தவத்தை கற்றுக்கணும். இங்கே நீங்கள் வந்து தவம் கற்றுக்கின்னு உங்கள் சாமியுடைய கொள்கை பிரகாரம் நடந்தீங்கன்னா, சாமி சொல்லியிருக்காரு, எட்டு மணி நேரம் பண்ணால் உங்களுக்கு நல்லது, நீங்கள் நீங்கள் நினைக்கிறது நிறைவேறும்னு சொல்லியிருக்காரு. கயிறெல்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, ஆடம்பரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, அழகுப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஜனங்க பண்ணின்னு தான் இருக்காங்க, பண்ணின்னு தான் இருக்காங்க. அதை வந்து நான் வந்து நீ பண்ணியிருக்கீங்களேன்னு குறை சொல்ல வரல. அவங்கவுங்க மனசுக்கு என்ன படுதோ அது நீங்கள் செய்யலாம். சாமி கட்டளை பிரகாரம் வித்தை வாங்கியிருந்தா சாமி கட்டளை பிரகாரம் நடக்கணும்னா நடக்கலாம். இல்லை சாமி என்ன சொன்னார் சொல்லி போகிறாரு அவருன்னு சொல்லி நகை மாட்டுறதும் இது மாட்டுறதும் கலர் துணி கட்டுறதும் இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தவம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மோட்சம் போகிறதுக்கு நல்லா இருக்கும். எல்லாமே சாமி சொன்ன பிரகாரம் நடக்கும். சாமி நேராக வந்து பேசுகிற மாதிரி உங்களுக்கு கண்காட்சி வரும், நல்லா இருக்கும். இடத்துல மரம் செடி எல்லாம் இருக்கிறதுல நல்ல ஆரோக்கியமான இடம் இது. நீங்கள் எல்லாம் வந்து இதை வந்து எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணா வந்து தவம் பண்ணலாம், மாதக்கணக்காக இருக்கலாம், எந்த ஒரு குறையுமே இல்லை. ஆமாம், சிவான சிவானந்தர் சொன்னது போல் தி உபதேசம் வாங்க வாசி யோகம் வாங்கிறதுக்கு காசு கிடையாது. முடியாமல் வசதி இல்லாமல் இருந்தால் துணியும் வேஷ்டி வெள்ளை வேஷ்டி கொடுத்து நான் உபதேசம் கொடுக்குறேன். நீங்கள் வர்றவங்க யாராவது இருந்தால் இங்கே தாராளமாக வந்து உபதேசம் வாங்கி கொள்ளலாம். உங்களுக்காக நான் எதிர்பார்ப்பேன். என்னைக்கு என்றைக்கு வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வரணும். உங்களுக்காக எல்லா வசதியும் நான் செய்து தரேன். நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று தான் நான் இங்கே எங்கள் குடும்பம் எல்லாம் ஒட்டி விட்டு உங்களுக்காக சிவானந்தர் கொள்கைக்காக கட்டுப்பட்டு இந்த மலையடியில் நான் தவம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லாம் வந்தால் தவம் பண்ண எல்லா வசதியும் உண்டு. தாங்கள் அனைவரும் வர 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 வேண்டும் என்று ஆத்மா நமஸ்காரம் சொல்லி நான் முடித்து கொள்கிறேன்.